Andhra மாநிலம் விசாகப்பட்டினத்தில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரி ஒன்றில் மாணவிகள் தங்கியிருக்கும் விடுதியின் பாத்ரூமில் ரகசிய கேமரா வைக்கப்பட்டிருந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஸ்பை கேமராவில் பதிவான 300க்கும் மேற்பட்ட வீடியோக்களை கல்லூரி மாணவர்களுக்கு விற்பனை செய்த மாணவனை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. ஆந்திர மாநிலத்தில் தனியாருக்கு சொந்தமான குட்லவல்லேறு பொறியியல் கல்லூரி செயல்பட்டு வருது. இருபாலரும் படிக்கும் இந்த கல்லூரி வளாகத்திலேயே தனித்தனியே இருபாலருக்கும் தங்கும் விடுதிகளும் இருக்குது. இந்த நிலையில் மாணவிகள் தங்கியிருக்கும் விடுதியில் நேற்றைக்கு மாலை மாணவி ஒருவர் பாத்ரூமை பயன்படுத்தும் போது அங்கே பொருத்தப்பட்டிருந்த ரகசிய கேமராவை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஹாஸ்டலில் தங்கி இருக்கும் மற்ற மாணவிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதனையடுத்து மாணவிகள் நேற்றைக்கு நைட்டு 7 மணிக்கு தொடங்கி இன்னைக்கு காலையில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதனால் கல்லூரி வளாகத்தில் பெரும் பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இச்சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்த காவல்துறையினர் அதே கல்லூரியில் பிடெக் இறுதியாண்டு படிக்கும் விஜயகுமார் அப்படிங்கிற மாணவரை கைது செய்து மேற்கொண்டு விசாரணை நடத்தியிருக்காங்க. போலீசாரின் விசாரணையில் மாணவன் அதே கல்லூரியின் ஆண்கள் விடுதியில் தங்கி பிடெக் படித்து வந்திருக்கிறான். மாணவனின் லேப்டாப் பறிமுதல் செய்யப்பட்டு விசாரணை நடத்தியதில் மாணவிகளின் விடுதி கழிவறையிலிருந்து 300க்கும் மேற்பட்ட புகைப்படங்களையும் வீடியோக்களையும் ஸ்பை கேமரா மூலமாக பதிவு செஞ்சிருக்கிறதாகவும் இந்த வீடியோக்களை விஜயகுமாரிடமிருந்து மற்ற மாணவர்கள் பணம் கொடுத்து வாங்கியதாகவும் தகவல்கள் வெளியாகிருந்துச்சு. மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பாக மேலும் விசாரணை நடைபெற்று வருது. மாணவிகளின் பாத்ரூமில் ஸ்பை கேமரா பொருத்தி வீடியோக்களை பதிவு செய்ததில் வேறு மாணவர்கள் யாரும் ஈடுபட்டிருக்காங்களா அப்படிங்கிறதும், மாணவிகளின் பாத்ரூம்குள் எப்படி ஸ்பை கேமராவை பெண்களின் உதவி இல்லாமல் பொருத்தி இருக்க முடியும் அப்படின்னு போலீசார் மேற்கொண்டு விசாரணை நடத்தி வந்துகிட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு PrabaasKadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.